சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வடிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் அமெரிக்க மஞ்சுளா அவர்கள், பல்லடம் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள், சிவசங்கரியின் குழந்தை விஸ்வா அவர்கள், கணிப்பொறித்துறை ஜெயஸ்ரூபாவின் அப்பா கனகரத்னம், பிகாம் சிஏ பெரியசாமி, தேவி, வணிகவியல் விஜய் ஆகியோரும் மணநாள் காணும் தஞ்சாவூர் சிவராஜன் மாதங்கி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவாநெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்தவற்றையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகில் வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.